ிகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிர்காம துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ் அழகியமாமலையூறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பழினேன் அடினேன் பரவசமாக அடினேன் போதியை நேசமுடன் நற்றையில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பத பெறவே உன் அருளாக அன்புடன் அன்னமும் சொன்னவும் வேலாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் வாழ்கரவணமாக ஓரவணபவாய நமக